வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரம்மாண்ட சீரியல் முடிவு போகிற செய்தியை பிரபல சீரியல் நடிகர் ஒருத்தர் உறுதிப்படுத்தியிருக்காரு. அது பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 4 வருடங்களாக 1000 எபிசோடில் கடந்து சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான சீரியல் தான் anbe vaa சீரியல். இந்த சீரியலில் ganesh கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவர் தான் guhan அவர்கள். guhan அவர்கள் anbe vaa shooting ஸ்பாட்லேருந்து எடுத்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி என்னோடய ப்ராஜெக்ட் முடிய போகுது, அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இந்த நிலையில் anbe vaa சீரியலும் இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிவடைய போகிற தகவல் நாம் உறுதியாக எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் தொடர்ந்து பல சீரியல்கள் சன் டிவியில் அடுத்தடுத்து வரவிருக்கு. anbe vaa சீரியலுக்கும் ரீப்ளேஸ்டாக வேற ஒரு சீரியல் வரப்போகுது. anbe vaa சீரியலில் நடிக்கிற விராட் அவர்கள் தன்னோட வருங்கால மனைவி அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ண விராட் அவர்கள், குடும்பம் இது வாழ்க்கையின் தொடக்கம், காதலுக்கு எப்பவுமே இறுதி முடிவே கிடையாது அப்படின்னு சொல்லி என் வாழ்க்கையில் நீ கிடைச்சது மிகப்பெரிய பரிசு அப்படின்னு சொல்லி விராட் அவர்கள் இப்போ ரீசெண்டாக பதிவிட்டிருக்காரு. anbe vaa சீரியல் முடிவடைய போகிற செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். tamil சேனல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.